மதத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி ஆதாயம் தேடி வருகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய modiயின் உண்மை முகம் rajasthanில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது modi பேசிய பேச்சில் அம்பலமாகியிருக்கின்றது. குறிப்பாக காஷ்மீரில் தொடங்கிய முஸ்லிம்களுக்கு எதிரான பாஜகவின் நடவடிக்கை இன்று நாடெங்கும் பரவியது. அதன் பிறகும் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் போல் தன்னை காட்டிக்கொள்ள முயன்ற பிரதமர் modiயின் உண்மை முகம் இன்றைக்கு அந்த சாயம் வெளுத்திருக்கின்றது. rajasthan மாநிலத்தில் நடந்த தேர்தல் பரப்புரையில் பேசிய பிரதமர் modi விஷத்தை கக்கியிருக்கின்றார். congress ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் சொத்தில் முஸ்லிம்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டதாக ஆதாரமில்லாத ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அவிழ்த்து விட்டிருக்கின்றார் பிரதமர் modi அவர்கள். அது மட்டுமல்லாமல் அதிக குழந்தைகளை பெற்ற முஸ்லிம்களுக்கு சொத்துக்களை வழங்குவோம் என்றார்கள். நீங்கள் கடினமாக உழைத்து சேர்த்து வைத்த சொத்துக்களை அவர்களுக்கு தரப்போகிறார்களா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இது இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வகையில், மத வேஷத்தை தூண்டுகின்ற வகையில் இன்றைக்கு modi அவர்கள் பேசியிருக்கின்றார். இதையும் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து நன்னடத்தை விதிகளுக்கு எதிராக செயல்படுவதே தங்களின் ஒரே நோக்கமாக பாஜகவினர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பிரதமர் modiயும் விதிவிலக்கல்ல. வடக்கில் பாஜகவின் தோல்வி உறுதி என்பதையே தேர்தல் பிரச்சாரத்தில் modi பேசிய பேச்சில் பிரதிபலிக்கிறது. இந்து muslim மோதலை ஏற்படுத்தி அதன் மூலம் வாக்குகளை பெற துடிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு இது கேவலமான செயல் அல்லவா? இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது இந்திய தேர்தல் ஆணையம். குறிப்பாக tamilnaduவின் ஐடி துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொன்னதை போல இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் என்பதை தவிர வேறென்ன சொல்ல முடியும்?